என்றால் என்ன? மென்ஷன் பண்ணுங்க சார், இப்போ மென்ஷன் பண்ணுங்க ப்ளீஸ். Every one mention. ஃபர்ஸ்ட்லேருந்தே ஸ்கேல்பிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் டூ ஹண்ட்ரட் ரேஞ்ச் வரையும் அது போயிட்டான். நான் சொன்ன மாதிரி ஒரு புல்லிஷ் கேண்டல் ஃபார்மேஷன் ஆனா இப்போ சொல்லுங்க. Six K profit, thousand rupees profit, one thousand five hundred rupees profit, thousand rupees profit, one K profit. Okay, one K profit, super bro. Eight hundred twenty five, okay, one K profit, three K profit, two K profit. Sir nine one eighty ஒன்ல நம்ம என்ட்ரி கொடுத்தோம். ஒன் நைன்டி ஃபோர் டார்கெட்னு சொல்லியிருந்தேன். அது ஹையஸ்டா எவ்வளோ போயிருக்கு? Two hundred five, two hundred six. அதை உடச்சி ஏறி போயிட்டான். டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மேலே போயிட்டான். இப்போ பாயிண்ட்ஸ் பாருங்க, இருபத்தைந்து பாயிண்ட்ஸ்க்கு மேலே நம்ம கேட்ச் பண்ணிருக்கோம். Four K profit, mass sir, mass. Three thousand six hundred rupees profit sir. யார் சார் என்ட்ரி லெவலும் எக்ஸிட் லெவலும் சொல்ல முடியும்? அது யார் என்ட்ரி லெவலும் எக்ஸிட் லெவலும் எக்ஸிபியூஷன் காட்டி காட்ட முடியும்? யாராலையும் காட்ட முடியாது. புரியுதுங்களா? அது இங்க ஒரே ஒரு சேனல், என்னோட சேனல்ல மட்டும் தான் கிடைக்கும், Trading with Raj. ஓகேங்களா? Thirteen thousand profit, super Krishnan. Okay, eight hundred seventy three profit sir, super super. அவ்வளோதானா? வேற யார் வேற யார் sir? Great sir, great great great, thank you thank you. ஒரு நாள் ரெண்டு நாள் ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆச்சுன்னா கத்த ஆரம்பிச்சிருங்க. புரியுதுங்களா? எப்பவுமே ப்ராஃபிட் அண்ட் லாஸை மேனேஜ் பண்ணி போகணும். இப்போ பாருங்க, நூற்றி பத்து போயிட்டு இருக்கு, சாரி இரநூத்தி பத்து போயிட்டு இருக்கு ப்ரீமியமோட range. Ten K profit, thank you so much sir, thank you so much, thank you so much sir, thank you. Super super, one K profit, அருமை, கங்க்ராச்சுலேஷன் எல்லாருக்கும். ஓகேங்களா? போதுமென்ற மனமே பொன்னானது, சிறுதுளி என்பது பெருவெள்ளம். ஓகேங்களா? எல்லா விஷயங்களும் நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜி மேலே நம்ம பிலீவ் வச்சு அந்த விஷயங்களை பல ஆயிரம் தடவை பல லட்சம் தடவை ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுது அந்த விஷயங்கள் உங்களுக்கு செம்மையா தெரியும். ஏன்னா மார்க்கெட் மார்க்கெட்டை நீங்க சூஸ் பண்றீங்களா, மார்க்கெட் உங்களை சூஸ் பண்ணுதா அப்படின்றது தான் கேள்வியே. ஓகே, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லா இதுலயும் கிடைக்காது சார். நான் சொல்றேன் இல்லையா, அந்த யூடியூப் இந்த யூடியூப் எந்த யூடியூப்காரங்களும் ட்ரேட் பண்றது கிடையாது. நான் மட்டும்தான், ஒன்லி ஒன் மெம்பர்ஸ் மட்டும்தான் நான் ட்ரேடிங்கை எக்ஸிக்யூஷன் பண்ணி காட்டுறேன். என்னுடைய லெவல்ஸ்ல நான் என்னோட ஸ்ட்ராட்டஜி வந்தா அந்த இடத்துல என்ட்ரி பண்ணி காட்டுறேன். ரிஸ்க் உங்களை எடுக்க சொல்ல, ஃபர்ஸ்ட் ரிஸ்க்கு எனக்கு நான் எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் உங்களை ரிஸ்க் எடுக்கவே விடுறேன். ஓகேங்களா? அது உங்களோட விருப்பம். Thank you so much. Like and subscribe பண்ண மறந்துடாதீங்க. இது உங்கள் trading with Raj. Bye bye, thank you.
ஹாய் காய்ஸ், வணக்கம். இது உங்கள் Trading with Raj. இன்றைக்கும் ultimate twenty five thousand nine ஃபிஃப்டினுடைய call option நிஃப்டியில் ட்ரேட் பண்ணியிருந்தேன். ஒன் எயிட்டி ஒனில் என்ட்ரி, ஒன் நைன்ட்டி ஃபைவ்ல எக்ஸிட். அது போயிருக்கிறது one two zero two zero eight வரையும் டார்கெட் கொடுத்துருக்கு. ஓகேங்களா? டெய்லியுமே ஸ்கேல்பிங் பண்ணுறோம், டீசெண்டான ஸ்கேல்பிங் பண்ணுறோம். One candle entry, one candle exit, three minutes time frame, quick entry, quick exit, perfect லெவலில் எல்லா இடத்துலையும் என்ட்ரி கொடுக்கறதில்ல. பர்ஃபெக்டாக என்னோட ஸ்ட்ராட்டஜி வரும்போது தான் என்ட்ரி கொடுக்குறேன். என்னோட ஸ்ட்ராட்டஜி கற்றுக்க விரும்புகிறவங்க டைமண்ட் ஸ்ட்ராட்டஜி இருக்குது, மெம்பர்ஷிப்பில் போயிட்டு ஜாயின் பண்ணி கற்றுக்குங்க. இன்னும் அப்டேட் இன்னும் அப்டேட்னாங்க நான் என்ன வர்ஜினா பண்ணிட்டு இருக்கேன் இல்லை, ஐஃபோன் வச்சுட்டு இருக்கேன்னா ஐஃபோன் டெய்லி ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் ஓஎஸ் சேஞ்ச் பண்ணிட்டே இருக்கிறதுக்கு சார் ப்ரோ ஒரே ஒரு ஸ்ட்ராட்டஜி, பர்ஃபெக்டான ஸ்ட்ராட்டஜி நான் கொடுத்துருக்கேன். இதுக்கு மேலே அப்கிரேட் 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 கேட்டுருந்தீங்கன்னா உங்கள் மனசு ஸ்டடியாக இல்லைன்னு அர்த்தம். நீங்கள் ஒரு மரம் இல்லை என்றால் ஒரு இன்னொரு மரத்துக்கு குதிக்கக்கூடிய மனம் வாய்ந்தவர்கள். அது யார் என்றால் அது குரங்கு மட்டுமே. புரியுதுங்களா? குரங்கு மனம் படைத்தவர்கள் ட்ரேடிங்கில் நிற்க முடியாது. அது முதல்ல நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஒரே ஒரு குறிக்கோள், ஒரே ஒரு ஸ்ட்ராட்டஜி, ஒரே ஒரு எண்ணங்களோட நீங்க ட்ரேட் பண்ணும்போது நீங்க அல்டிமேட் எல்லா விஷயங்களும். இப்பயும் பாருங்க, டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மேலே போயிட்டு இருக்கு, நான் காட்டிட்டு இருக்கேன். இங்க பாருங்க எவ்வளோ அல்டிமேட்டா வேலை செய்யுது மட்டும் பாருங்க ப்ரீமியம். ஓகேங்களா? நான் சார்ட்டை கிளிக் பண்றேன். இப்போ பாருங்க, டூ ஒன் ஜீரோக்கு மேலே மார்க்கெட் ஆகப்படுது, டிராவல் ஆயிட்டு இருக்கு. ஓகே, சூப்பரான மூமெண்டம். மூமெண்டம்னா இந்த இடத்துல எல்லாருமே எல்லாரோட வியூவும் புட் சைடுக்கான வியூ. ஆனால் என்னோட வியூ பொறுத்த வரையும் கால் சைடுக்கான வியூ. புட் சைடுக்கான வியூ இருக்கிற இடத்துல நான் கால் சைடுக்கான என்ட்ரி கொடுக்குறேன். அந்த இடத்துல பார்க்கும்போது நல்ல ஒரு அல்டிமேட்டான ப்ராஃபிட்ஸ் நம்மளுக்கு வந்து சேருது. ஓகேங்களா? இதுதான் ஒரு சூப்பரான விஷயம், வேற எதுவுமே கிடையாது. வாழ்க்கையில பொறுத்த வரையும் ஸ்கேல்பிங் தான் ultimate. One hundred and eighty one லெவலில் நம்ம பை கொடுத்துருந்தோம், லிமிட் ஆர்டர் ஃபேஸ் பண்ணியிருந்தேன். ஒன் நைன்டி ஃபைவ் லெவலில் நான் எக்ஸிட் லெவல் போட்டிருந்தேன். பர்ஃபெக்டாக அந்த இடத்துல எக்ஸிட் லெவல் பண்ணிட்டு two hundred and ten rupees வரையும் போயிட்டு இருக்கு. இது ஹையஸ்ட்டாக பார்க்கும்போது two hundred and twenty eight வரையும் மார்க்கெட் ஆகப்பட்டது. ஹை லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. புரியுதுங்களா? இதுதான் வாழ்க்கை. இந்த இடத்துல பொறுத்தவரையும் என்ட்ரி ஒரு எக்ஸிட். இப்போ பாருங்க எவ்வளவு பாயிண்ட்ஸ் மூவ் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு போட்டு போகுது. இப்போ வரையும் லாஸ்டா போயிட்டு இருக்க பாயிண்ட் தேர்ட்டி செவன் பாயிண்ட்ஸ் போயிட்டு இருக்கு நிஃப்டியில. ஓகேங்களா? என்னுடைய டார்கெட் பொறுத்தவரையும் first target hit, second target hit, இப்போ தேர்ட் டார்கெட் பொறுத்தவரையும் நமக்கு ஃபார்ட்டி செவன் பாயிண்ட்ஸ் நான் வச்சிருக்கேன். One two hundred twenty eight level வரையும் இந்த மார்க்கெட் ஆகப்பட்டது போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓகே, அல்டிமேட்டான விஷயம். சின்ன சின்னதா நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா வாழ்க்கையில எல்லாத்தையும் ஜெயிக்கலாம். ஒரே நாள்ல கொண்டு வந்து ட்ரம்பை ரொப்பிட்டு போயிடலாம், இல்ல பெரிய டேங்கர் லாரி கொண்டு வந்து ரொப்பிட்டு போயிடலாம்னு நினைச்சீங்கன்னா இருக்கிறதும் காணாம போயிடும். ஓகே, அஞ்சாயிரம் பத்தாயிரம் நீங்க லாக் பண்ணாவே உங்க வாழ்க்கை சிறந்திருக்கும். உங்க கேபிட்டல் ஒன் மந்த் டூ மந்த்துக்குள்ளே நல்ல க்ரோ ஆயிருக்கிறத நீங்க கண்கூடா பார்க்கலாம். ஓகேங்களா? எல்லா பார்ட்டிசிபெண்ட்டும் என்னுடைய லைவ் ட்ரேடிங்ல மட்டும் தான் கிடைக்கும். யாருமே ட்ரேட் பண்றதில்ல, நான் ட்ரேட் பண்றேன். முதல்ல உங்களை ட்ரேட் பண்ண சொல்றதில்ல, நான் முதல்ல ட்ரேட் பண்றேன். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் உங்களுடைய விஷயத்துக்காக நீங்க பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். ஓகேங்களா? லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது உங்கள் ட்ரேடிங் வித் ராஜ். இங்க பாருங்க, டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நைன் ஃபிஃப்டினுடைய கால் ஆப்ஷனுடைய பிரீமியம். நான் என்ட்ரி எடுத்தனுடைய கேண்டல் பார்க்கும்போது nine o'clock twenty seven minutes candle. நான் எக்ஸிட் ஆன கேண்டலை பொறுத்தவரையும் nine o'clock forty seven minutes. Okay, three minutes time ஃப்ரேமில் அல்டிமேட்டாக நான் என்ட்ரி கொடுத்தது இங்கே பாருங்க, கண் முன்னாடி தான் போயிட்டு இருக்கு. டூ ஹண்ட்ரட் டுவெண்ட்டி செவனை டச் பண்ணணும்னு சொன்னா அதே மாதிரி டூ ஹண்ட்ரட் டுவெண்ட்டி செவனை டச் பண்ணிடுச்சு. உங்க முன்னாடி தான் சார் ஒரு ஒரு கேண்டல்ஸும் நான் ப்ரெடிக்ட் பண்றேன். இந்த லெவல் வரையும் போகும், இந்த லெவல் வரையும் போகும், டார்கெட் போகும் அப்படின்னு. ஃபார்ட்டி செவன் பாயிண்ட்ஸ் சார், வேற என்ன வேணும்? ஒரு நாளைக்கு ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ்லேருந்து ஃபார்ட்டி செவன் பாயிண்ட்ஸ் வரையும் நம்ம கேட்ச் பண்ணுறோம். நம்ம ஸ்டாப் லாஸ்ன்னு எடுத்தோம்னா எயிட் பாயிண்ட்ஸ்லேருந்து டென் பாயிண்ட்ஸ் வரையும் நம்ம ஸ்டாப் லாஸ் எடுக்கிறோம், அவ்வளோதான். எப்படின்னா மாசத்துக்கு ஒரு ரெண்டு டைம் இல்லை மூணு டைம் மட்டும் தான் நம்மளுக்கு ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகுமே தவிர ஓவராலாக மந்த்லி லெவலில் பார்க்கும்போது செம்மையான ப்ராஃபிட்டபிளாக தான் இருக்கு. Okay, thank you. Like and subscribe பண்ண மறந்துடாதீங்க. இது உங்கள் ட்ரேடிங் வித் ராஜ். ஜாயின் பண்ண விரும்புறீங்க சார், நான் சில்வர் ஜாயின் பண்ண கிடைக்குமா, கோல்டு ஜாயின் பண்ண கிடைக்குமா? நிறைய பேர் அறியாமையினால கேட்குறாங்க. உங்களுக்கு புரியாத விஷயத்துக்காக நான் புரியுற மாதிரி உங்களுக்கு சொல்றேன். மார்னிங் டெய்லி கிரீன் அப்படின்ற ஒன்லி ஒன் குரூப் மட்டும் தான் என்னுடைய லைவ் செஷன்ஸ் லெர்னிங் பர்பஸ்க்காக எடுக்கிறதுக்காக நீங்கள் ஜாயின் பண்ணி அதில் ஸ்கில் டெவலப்மெண்ட் பண்ணுங்க. ஓகே, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மீதி எல்லாம் ஸ்ட்ராட்டஜி தான். கோல்டும் ஸ்ட்ராட்டஜி, இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி, டைமண்டும் உங்களுக்கு என்னுடைய பர்சனல் ஸ்கேல்பிங் ஸ்ட்ராட்டஜி. என்னோட பர்சனல் ஸ்கேல்பிங் இவர் எப்படி என்ட்ரி கொடுக்குறாரு, எப்படி எக்ஸிட் கொடுக்குறாருன்னு நிறைய பேர் குழப்பமா இருக்கு. அந்த விஷயங்கள் தெளிவான விஷயத்துக்காக நான் புரிய வச்சிருக்கேன். ஓகே, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது உங்கள் trading with Raj. Bye bye, thank you. நாளைக்கு மீட் பண்ணலாம்.